வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், அழகான மஞ்சள் செவ்வந்தி பூத்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா தக்காளி அறுவடையை பார்ப்போம். பாருங்கள், தக்காளி சீசன் போல் இருக்குது. நிறைய தக்காளி பழுத்திருக்கு. வாங்க தக்காளியை அறுவடை செய்வோம். பாருங்கள், அது ஒரு கும்கும் கேசரிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு தக்காளி, நாட்டு தக்காளிலேயே ஒரு வகை. பாருங்கள், அழகாக பழுத்திருக்கு. ஏற்கனவே ஒரு 3 தக்காளி பறித்து வச்சுருக்கேன். பாருங்கள், 3 தக்காளி பறிச்சாச்சு. வாங்க இங்கிட்டு ஒரு 2 தக்காளி இருக்குது, இதை பறிப்போம். மழைக்கு அழுகி அழுகி போயிடுது, நம்ம கொஞ்சம் சீக்கிரமே பறிச்சிடணும். பாருங்கள், இந்த 2 தக்காளி, இப்படி இந்த ஒரு செடியில் 5 தக்காளி இன்றைக்கி கிடச்சிருக்கு. இது ஒரு வகை தக்காளி. வாங்க நான் அடுத்து பார்ப்போம். இது 3 நாட்டு தக்காளி. பாருங்கள், அந்த ரவுண்டு தக்காளி நாட்டு தக்காளி. இது பாருங்கள், குமிழ் சைஸ் மாதிரி இருக்குது. இதில் இது மிதுக்கங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வத்தல் போடுறதுக்கு கிடச்சிருக்கு. ஒரு செடியில் ஒரு 10 காய் கிடச்சிது. இது ஒரு பீக்கங்காய் அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். பாகக்காய், இது மிதி பாகல்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக இருக்கும்போதே பழுத்துருச்சு. இதை பறித்து வச்சுருக்கேன். இது தட்டாங்காய், காராமணின்னு சொல்லுவாங்க, அது பறித்து வச்சுருக்கேன். இப்படி காய்கறிகள் நிறையா கிடைக்கி. அன்னன்னைக்கு மாடி தோட்டம் போட்டோம்னா இப்படி நமக்கு தேவையான காய்கறிகளை அப்பப்போ எடுத்துகிட்டே இருக்கலாம். வாங்க அடுத்த ஒரு செடியில் பறிப்போம். பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள், இதுலேயே ஒரு 10 பழம் பழுத்திருக்கு. இந்த செடியிலேயே பாருங்கள், எக்கச்சக்கம் பழுத்திருக்கு. பாருங்கள், இதில் ஒரு 5-6 தக்காளி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளி கிடச்சிரும். பாருங்கள், இதை பறிப்போம். இது ஒரு நாட்டு தக்காளி. மழைக்கு பாருங்கள், எல்லாம் இப்படி ஓட்டை ஓட்டையாக ஆகிருது. பாருங்கள், இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இப்படி பாருங்கள், கிட்டத்தட்ட 3/4 கிலோ, அரை கிலோ, 3/4 கிலோ இருக்கும். இந்த தக்காளி இன்றைக்கி நம்ம அறுவடை செஞ்சுருக்கோம். பாருங்கள், இப்படி தக்காளி சீசனில் தக்காளியை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீட்டில் உள்ள தக்காளி பிழிஞ்சு விட்டது தான். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர தக்காளியை பிழிஞ்சு நாற்று எடுத்து நட்டு வச்சேன். இப்படி இன்றைக்கி இந்த அறுவடை கிடச்சிருக்கு. இப்படி அனைவரும் தக்காளி வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.